தமிழ் இலக்கிய உலகில் தனித்துவமான குரலாக திகழ்ந்தவர் சு. கிருஷ்ணமூர்த்தி. சுகிர்தம் என்ற புனைப்பெயரில் பல சிறுகதைகள், நாவல்கள், கட்டுரைகள் எழுதி சாதாரண மனிதர்களின் வாழ்க்கைச் சுவைகளை அழகாக சித்தரித்தவர். எளிமையான மொழி, நேர்த்தியான கதையமைப்பு, ஆழமான மனிதநேயம் ஆகியவை அவருடைய எழுத்தின் சிறப்புகளாகும். அவரின் படைப்புகள் வாசகர்களின் மனதில் புத்துணர்வுகளை தூண்டி வாழ்வை புதிய கோணத்தில் பார்க்கும் பார்வையை கொடுத்தன. 36 வங்க இலக்கியங்களை தமிழிலும், திருக்குறள், பாரதியார் கவிதைகள், இந்திரா பார்த்தசாரதியின் குருதிப்புனல் உள்ளிட்ட தமிழ் இலக்கியங்களை வங்க மொழியிலும் அறிமுகம் செய்தார். மொழியாக்கத்திற்கான சாகித்ய அகாடமி பரிசு வென்றவர். சிறுகதையின் நுணுக்கங்களை மக்களுக்கு நெருக்கமாக கொண்டு சென்றவர் என்பதற்குரிய பெருமை அவருக்கே உரித்தானது. தமிழ் கதையுலகில் அழியாத தடம் பதித்த எழுத்தாளர் சு. கிருஷ்ணமூர்த்தி அவர்களது நினைவு நாளில் அவரது நினைவை போற்றுவோம். கதை உலகத்திற்கு உறுதியான தளம் அமைத்து கொடுத்து வளமான தமிழை வாழ வைத்துக் கொண்டிருந்த எழுத்துலக சிற்பிக்கு இதயங்கனிந்த நன்றிகள்.